ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் நம்மளுடைய பத்மாவதி ரைட்டர் அவங்கக்கிட்ட இருந்து. இன்றைக்கி அவங்க யாரை மீட் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய பிரவீன் மெனட் சாரையும் சாய் பிரமோதிதாவையும். என்ன ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க ஒரு ரைட்டர், சீரியல் ரைட்டர். ரோஜா, புது புது அர்த்தங்கள், ஜில்லுன்னு ஒரு காதல், கண்ணெதிரே தோன்றினால் அப்படின்ட்டு நிறைய சீரியல்ஸ் வந்து ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அதாவது எழுத்தாளராக இருந்திருக்காங்க. இவங்கள இன்றைக்கி நம்ம சாய் பிரமோதிதாவும் பிரவீன் பென்னட் சாரும் மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க மீட் பண்ணது இப்போ ஒரு ஷாப்பிங் போகிறோம் அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனை மீட் பண்ண மாதிரி தெரில. ஏன்னா ஒரு அரேஞ்ச் பண்ணி மீட் பண்ண மாதிரி தான் அவங்களோட போஸ்ட் பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதில் அவங்க குறிப்பிட்ட அந்த ஹேஷ்டேக்கும் இங்கே கவனிக்கக்கூடியது. It was really a great bliss to meet Director Praveen sir and Sai Pramodita ma'am அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் such a humble down to earth couple அப்படின்ட்டு, they made my day அப்படின்னு சொல்லிட்டு thank you so மச்ன்ட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் மென்ஷன் பண்ணி ஃபார் this meeting அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மீட்டிங் ஓகேவா. அடுத்து ஹேஷ்டேக்கில் Vijay TV, Vijay TV serial, Mahanadhi serial, writer Padmavathi, Padmavathi, Padmavathi writer அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வேறு எதுவுமே எனக்கு சொல்ல தோணலை. பட் ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயம் அவங்க ஏதோ ஒரு மென்ஷன் பண்ணுறாங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது கேஷுவலான மீட்டிங்காக இருக்கலாம். அவங்க வந்து ஒரு புது ப்ராஜெக்ட் பண்ணுறாரு நம்மளுடைய பிரவீன் மேனன் சார் அப்படிங்கிறதுனால அதனுடைய மீட்டிங்காகவும் இருக்கலாம். பட் ஆனால் அவங்க மகாநதி சீரியலை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் கவனத்தில் வச்சுக்குவோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன். ஆனால் இவங்க ஒரு வண்டர்ஃபுல் ரைட்டர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன சீரியலோட லிஸ்ட் அப்படி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.